நடவடிக்கை அப்படிதான் இருந்துச்சு. கருண படத்துல நடந்த மாதிரி அப்படியே டியூட்டி அன்னைக்கு கூட நடந்துச்சு. குளிக்காம இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பிடிச்சி இழுத்துட்டு வந்து அடிச்சாங்க. குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இருந்து எத்தனை பேத்தையுமே
சாமி கும்பிட போனது ஒரு தப்பாங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா
நாங்க தலைமுறை தலைமுறையா நாங்க கும்பிட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு புதுசா எங்களை வர வேணான்றதுக்கு என்ன காரணம்? அது பணப்பற்றா.
கண்டிப்பா பலப்பட்டு ஆமா
18 பட்டி கிராமத்துக்கு அது பணப்பற்றா. இன்னைக்கு என்னடா நீ புதுசா கேக்குறீங்களா சொல்லு.
எல்லாருமே இருப்பாங்க.
அதுக்கு பஞ்சாயத்து வச்சுச்சல்ல, அதை வச்சுட்டு வெயிட் பண்ணணுமல்ல, வெயிட் பண்ணுமா பண்ணக்கூடாது. பஞ்சாயத்து வச்சுச்சு, கலெக்டர் வச்சுச்சு, தாசில்தார் வச்சுச்சு, எல்லாம் ஐஜி டிஎஸ்பி எல்லாம் வந்து பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கிறாங்க. அங்க நடந்துட்டு இருக்கிற சமயத்துல இங்க பசங்களை ஊர் ஏறிட்டு எங்க கிட்ட வந்துட்டாங்க சார். அவங்க ஊரு அங்க இங்க தாக்கல் நடக்குது.
ஒரு பக்கம் அங்க பஞ்சாயத்து நடந்துருக்கு, இன்னொரு பக்கம் இங்க தாக்குதல் நடத்துறாங்க.
நாங்க என்ன பண்ணுவோம் பொம்பளைங்க நினைச்சு பாருங்க சார்.
எங்க லேடிஸ் மட்டும் தான் முழுமையா அடிக்கிறீங்க.
இந்த குழந்தை பிள்ளைங்க நாங்க என்ன பண்ணுவோம்?
கல்லு எட்டா கல்லு என் முழங்காலு மேல விழுந்து போலீஸ்காரம்மா என்ன கூட்டிட்டு இருந்தாட்டம் வந்து விட்டுச்சு. கொஞ்சம் கல்லா இங்க
ஒரு போலீஸ் கேக்குறாரு, டே தேவடியா பையனா உன்னை உங்க அம்மா எவனுக்குடா பெத்தா அப்படின்னு என் பையனை கேக்குறாரு.
எவனுக்குடா உங்களை பெத்தாங்கன்னா போடியே போடி போடியே உங்களை ரிமாண்ட் பண்றான்னு கேக்குறாங்க.
கிழிச்சு புடுவண்டி போங்கடி அந்தாண்ட
போலீஸ் அப்படியே கேக்குறாங்க.
அப்படி சார், அப்படியே கேக்குறாங்க சார்
அப்படியே தாங்க சார் கேக்குறாங்க,
கிழிச்சு புடுவண்டி போங்கடி
எல்லாருமே.
அப்படியே தான் கேக்குறாங்க.
அந்தாண்ட, என்னடி வந்து வாய் பேசுறீங்க சார்?
போலீஸ் எவ்வளவு ஒரு இல்ல புரியுதுமா புரியுதுமா புரியுது.
உள்ள வந்து
இவ்வளவு மோசமா பேசிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வெளில கொண்டு வந்தா, ரெண்டாவது உங்களை போலீஸ் வந்து உள்ள பூந்து அடிச்சீங்கன்னா பதில் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணலாம். கண்டிப்பா
சார் மின்னல் மாதிரி சொல்லிட்டாங்க சார்.
அந்த வீடியோ போட்டா தானே எல்லா அதிகாரியும் பாப்பாங்க. அந்த வீடியோ போடவே மாட்டேங்கிறாங்க.
பத்திரிகை தான் அவங்க.
10 பத்திரிக்கை எடுத்துட்டாங்க. 10 பத்திரிக்கைலாம் கோரிக்கை மண்டை உடஞ்சதுனால இழுத்து இழுத்து காட்டி விட்டோம். ஒண்ணுல கூட நியூஸ்ல போடல. நியூஸ்ல போட்டா தானே எல்லா தலைவரும் பாப்பாங்க, உரிய நடவடிக்கை எடுப்பாங்க.
பேட்டியை தான் எடுப்பாங்க.
போடவே இல்ல. பேட்டி சும்மா எடுத்துட்டு போறாங்க. அது என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க காமெடிக்கு வராங்க. அதையுமே போடுறதில்ல.
ஆனா உங்கள்ட்ட பேட்டி எடுத்தது எதுவுமே பாதிக்கப்படல.
போட்டா தான் எல்லாரும் தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க.
நீங்க சொன்னது எந்த டிவிலையும் வரல, எந்த டிவிலையும் வரல.
10 மீடியா சொல்லிவிட்டு 10 மீடியாவிலும் எந்த மீடியாவும் வரல.
அதாவது என்னன்னா, தீவட்டிப்பட்டி பகுதி ஆதிதிராவிட பகுதியில காவல்துறை, அதாவது வன்னியர் சமூக மக்களுக்கும் அதாவது வழிபாட்டு உரிமையை கேட்டு இந்த ஆதிதிராவிட மக்கள் வந்து உரிமை கேட்கறாங்க. அதுல ஏற்பட்ட பிரச்சனையில கல்வீச்சு சம்பவம் நடக்குது. ஆனா இதையெல்லாம் தாண்டி என்ன பண்றாங்கன்னா, வன்னியர் சமூக மக்கள் இவங்களை தாக்குனதை காட்டிலும் காவல்துறை, என்ன சேலம் மாவட்ட காவல்துறை இந்த ஆதிதிராவிட பகுதி தீவட்டிப்பட்டியில் இருக்கிற ஆதிதிராவிடத்திற்கு உள்ள பூந்து பெண்கள், குழந்தைகள், மாணவிகள் எல்லாத்தையும் கண்மூடித்தனமா அடிச்சிருக்கிறது. இது காவல்துறையை வன்மையாக வந்து கண்டிக்கிறோம்.
கெட்ட கெட்ட வார்த்தை, அசிங்கமான வார்த்தை.
என்ன மிகப்பெரிய அளவுல வந்து பெண்களை அடிச்சு மண்டை உடைச்சிருக்காங்க. ஒரு அம்மா காலை காட்டுது, தொடையெல்லாம் அப்படியே வீங்கி போயிருக்கு. இந்த அம்மா வந்து மண்டை அடிச்சு மண்டை எல்லாம் உடைஞ்சிருக்கு. ஒரு பொண்ணுக்கு தலையில தையல் போட்டிருக்கு, ஒரு பொண்ணுக்கு தையல் போட்டிருக்கு.
கண்ணு பாருங்க சார்,
ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு அடிச்சு
அங்க பாரு, அதான் கல்லுல வீடியோல காட்ட மாட்டேங்கிறாங்க.
பாருங்க சம்பவம். ஊருக்குள்ள போலீஸ் பூந்து அடிக்கிறது வாங்கம்மா, இங்க வாங்கம்மா, இங்க வாங்கம்மா.
இப்படியெல்லாம் பண்ணலாமா?
இதெல்லாம் பாருங்களேன், இந்த அம்மா அடிச்சு போலீஸ் அடிச்சு மண்டை உடைச்சிருக்காங்க.
ஆ?
என்ன போலீஸ் அடிச்சு மண்டை உடைச்சிருக்காங்க.
சண்டைக்காரர் அடிச்சா கூட பரவாயில்ல.
அதாவது தவறு இல்லை தவிர சண்டை போட்டவங்க மேல காவல்துறை நடவடிக்கை.
அப்படியே அந்த தடியில அப்படி அடிக்கிறாங்க, ஈரக்கம் இல்லாத.
இந்த பகுதி மக்களை தான் சொல்றாங்க, தப்பு பண்ணவங்க மேல நடவடிக்கை எடு. தப்பு பண்ணாதவங்களை ஊருக்குள்ள பூந்து பெண்கள் என்று போற பெண்களை கசாமுசம் அடிச்சிருக்காங்க, லத்தியில் அடிச்சிருக்காங்க. ஒரு பெண் குளிச்சிட்டு இருக்கா, அந்த பெண்ணை அப்படியே பிடிச்சி தர தர இழுத்துட்டு வராங்களாம்.
வராங்க நெஞ்சு எத்தனை தையல் போட்டுக்குதுங்க பாருங்க.
என்னம்மா இந்த அம்மா குளிச்சிட்டு இருக்காங்க, குளிச்சிட்டு இருக்க அம்மாவை தர தர போலீஸ் பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது, மனித உரிமை மீறல்.
இதெல்லாமா நடவடிக்கை எடுத்து கொடுத்தாங்க இந்த மாதிரி தைச்சல் போலீஸ் அதிகாரிங்க.
கேட்டா கலெக்டர், சேலம் கலெக்டர் உத்தரவு போட்டதா தான் சொல்றாங்களாம். இல்ல கலெக்டர் வந்து உத்தரவு போட்டதா காவல்துறை சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, மண்டை உடைக்கப்பட்டிருக்கு, இந்த அம்மா கடிச்சிருக்காங்க, இந்த அம்மா குளிச்சிட்டு இருக்கவங்க இழுத்துட்டு வந்திருக்காங்க. அது ஒரு பையன் 10ஆம் கிளாஸ் பையனை பாருங்க, இந்த பையன் வந்து கை காட்டு தம்பி, பையனை வந்து லத்தியில அடிச்சிருக்காங்க, காயம் ஏற்பட்டிருக்கு போலீஸ். என்ன ரெண்டா இந்த சின்ன பையனை அடிச்சிருக்கிறாங்க, அந்த சின்ன பையனை போலீஸ் அடிச்சிருக்காங்க.
9வது படிக்கிற பையன்.
இதோட மனித உரிமை மீறல் எதுவுமே இருக்காது
இன்னும் எல்லாம் கால் உடச்சு போட்டு அங்கங்க ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க.
தமிழகத்துல. இதை விட மனித உரிமை மீறல் எதுவுமே இருக்காது கண்டிப்பாமா.
சார், தயவு செய்து இதெல்லாம் மீடியால போட சொல்லுங்க.
இரண்டாவது என்னன்னா, பல்வேறு நபர்கள் அரசு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல அப்பாவி இளைஞர்களை கைது செய்திருக்கிறாங்க, அது பெண்களையும் கைது செய்திருக்காங்க. இதை வந்து இது பகுதி மக்கள் சார்பாக, அம்பேத்கர் மக்களுக்கு சார்பாக கண்டிப்பா வன்மையாக கண்டிக்கிறோம். கைது செய்யப்பட்ட அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி ஆதிதிராவிட தீவட்டிப்பட்டி ஆதிதிராவிட பகுதி மக்களுடைய கோரிக்கை, பெண்களுடைய கோரிக்கை. ஆகவே தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து அவங்க எல்லாத்தையும் விடுதலை பண்ணணும், கைது பண்ண விடுதலை பண்ணணும். ரெண்டாவது, பெண்களை அடித்த காவல்துறையுடைய காட்டு மிராண்டி தனமா நடந்துகிட்ட காவல்துறை சார்ந்த யாரா அடிச்சாலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்கு.